அனைவருக்கும் வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் கேது ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கை உள்ளவருடைய வாழ்க்கை நிலையை பார்த்திங்கன்னா அவருடைய நிலை வந்து முக்கால்வாசி சன்னியாசியான வாழ்க்கை தான். ஒரு அவங்க வாழ்க்கை வந்து ஒரு சன்னியாசி போல் வாழக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துது. சுக்கிரன் கேது சேர்க்கை உள்ளவர்கள் அனைவருக்குமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தில் நிச்சயமாக பெண் சாபம், குடும்பத்தில் பெண் சாபம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கப்பட்டவர்கள் அவர்களுடைய திருமண வாழ்க்கை அவங்க முழுமையாக திருப்தி அடைகிறது கிடையாது. சிலருக்கு நல்ல மனைவி துணை அமைந்திருக்கும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய இல்லற வாழ்க்கை விஷயத்தில் அவங்களால வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து திருப்திகள், அந்த ஒற்றுமைகள் அவங்க வாழ்க்கையில் இருக்கிறது இல்லை. அதே போல் சுக்கிரன் லக்னத்துக்கு ஏழ் ஏழாம் அதிபதியாக வந்து அந்த சுக்கிரனுக்கு கேதுடைய தொடர்புகள், அப்போ கேதுடைய தொடர்பு எப்படி வரும்? லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கார், சுக்கிரன் கேது சேர்க்கையோ, அதே போன்று அந்த சுக்கிரனுக்கு ஐந்து ஒம்போதில், அதாவது லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்தில், லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் கேது இருக்கிற பட்சத்தில் இந்த சுக்கிரன் கேது ஒன்று ஐந்து தொடர்புகள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு திருமணம் மிக லேட்டாக தான் ஆகுது. அப்போ திருமணம் லேட்டாகும் சொல்லும்போது அவருடைய வாழ்க்கையில் நாற்பது வயதுக்கு பிறகு தான் அவங்க திருமணம் என்ற ஒரு பந்தத்துக்குள்ளேயே நுழையக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சுக்கிரன் கேது சேர்க்கையே ஒரு மனிதனுக்கு சுக்கிரனன் போகக்காரகன், கேது ஞானக்காரகன். அப்போ திருமணம் என்ற ஒரு விஷயத்தையே மிகவும் தாமதித்து லேட்டாகி தான் கொடுக்குறாப்புல. அப்போ சுக்கிரன் கேதுடைய சம்பந்தம் தொடர்பு உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா சிலருக்கு இளமையில் திருமணம் ஆகுது. ஆனால் வரக்கூடிய மனைவிக்கு உடல் ரீதியாக ஏதோன்னு ஒரு வகையில் வந்து பிரச்சனையோடு போராட வேண்டிய நிலையை கொடுக்குது. அதேமாதிரி வந்து சுக்கிரன் கேது சேர்க்கை உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய குடும்பத்தில் மூத்த சகோதரருடைய வாழ்க்கை வந்து திருமண வாழ்க்கையில் வந்து பிரிவுகள், கணவனை பிரிந்து இருக்கிறது, இந்தமாதிரி வந்து திருமணம் வாழ்க்கையில் வந்து பிரச்சனை ஏற்படுது. பொதுவாக சுக்கிரன் கேது சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருப்பது நல்லதா கெட்டதா பார்க்கும்போது சுக்கிரன் கேது சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருப்பது அவ்வளோ ஒரு சிறப்பு இல்லை. வாழ்க்கையை சரியான ஒரு காலகட்டத்தில் சரியான விஷயத்தில் வந்து அனுபவிக்கக்கூடிய தன்மை வந்து சுக்கிரன் கேது ஒரு ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைப்பது இல்லை. பலருக்கு சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்து முதல் திருமணம் கசந்து விடுகிறது, இரண்டாவது திருமணம் நல்ல ஒரு யோகமான நல்ல ஒரு கணவனை வரக்கூடிய தகுதியில் ஏற்படுது. அதே போன்று சுக்கிரன் கேது வந்து ஐந்தாம் இடத்தில் சம்மந்தம் பெறக்கூடிய ஜாதகத்தில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பில் குழந்தை சம்மந்தப்பட்ட விதங்களில் வந்து தாமதங்களை ஏற்படுத்துது.
அப்போ என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் கேது சேர்க்கை சன்னியாசி அமைப்பு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையிலே திருமண பந்தம் என்ற விஷயம் வந்து திருப்திகரமாக இல்லை. அவங்க வாழ்க்கையை வந்து ரொம்ப ரொம்ப கடினமான விஷயத்தை ஏற்படுத்து. அந்த சுக்கிரன் கேது ஒரு ஜாதகத்தில் அஷ்டமாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் கேதுவோட சம்பந்தப்பட்டு திசாபதிகள் வந்தால் ஒரு மனிதன் பிச்சை எடுக்காத குறைக்கு தள்ளப்படுறான்.